வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க ஜெயா ஜெயாஸ் கிச்சனில் மட்டன் தொக்கு நல்லா டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் கால் கிலோ வந்து மட்டன் எடுத்திருக்கேன். இந்த மட்டனோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், கால் டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிங்க. ஒரு டீஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்தி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ நான் எதுவும் அடுப்பெல்லாம் பற்ற வைக்கலைங்க, சும்மா தான் வச்சு செஞ்சுருக்கேன். இதோடு இப்போ நம்ம தேவையான அளவு, அதாவது மட்டன் வந்து வேகிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிட்டு இப்போ தான் வந்து நான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேங்க. அடுப்பு பற்ற வச்சு நல்லா ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா பாருங்கள். சோம்பு, சீரகம், மிளகு அரை அரை டீஸ்பூனுங்க, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக வந்து பட்டை, ஒரே ஒரு கிராம்பு போட்டு நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து நம்ம ஆயில் சேர்த்திக்குவோம். சேர்த்திட்டு அதில் வந்து கொஞ்சமாக பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்திட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கிங்க. இதோட நீங்கள் வந்துட்டு பேஸ்ட்டாக போடலைன்னா கூட கட் பண்ணி போட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தக்காளி எடுத்து நான் வெட்டி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் வந்து சேர்த்திக்கிங்க. ரொம்ப தக்காளி சேர்த்த வேண்டாம், ஏன்னா புளிப்பு சுவை வந்து கொடுத்துடும். ஏன்னா நம்ம கால் கிலோ மட்டன் தான். நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சுருந்தது வந்து நான் பவுட்ராக்கி இது சேர்த்திட்டேங்க. இப்போ இதை சேர்த்தி ஒரு ரெண்டு வதக்கு மட்டும் வதக்கிட்டு அதுக்குள்ளே பாருங்கள், நம்மளுக்கு மட்டன் வந்து வெந்து நல்லா விசில் இறங்கி வந்துருச்சு. நம்ம எடுத்து பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், மட்டன் வந்து நல்லா பூ மாதிரி வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து இந்த கிரேவி எடுத்து நம்ம இது கூட சேர்த்திட்டு நல்லா க கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிலாங்க. இந்த கிரேவி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.